இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை, முதல் கட்ட சுற்றுப்பயணத்தை முடித்திருக்கிறார். அதில் ஒரு கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது அதிமுக தான் ஆட்சி அமைக்கும், அதிமுகவுக்கு பெரும்பான்மை கிடைக்கும், கூட்டணி மந்திரி சபை என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று கூறியிருக்கிறார். இந்த போக்கு கூட்டணி கணக்கில் ஏதாவது மாற்றங்களை உருவாக்குமா?
அப்படி எதுவும் பெரிய மாற்றத்தை உருவாக்கிவிட வாய்ப்பு கிடையாது. எப்பொழுதுமே ஒரு கட்சியை நடத்தக்கூடியவர் அந்த கட்சி தான் ஆட்சிக்கு வரும் என்று சொல்வதும், அந்த கட்சியின் பின்னால் தான் மக்கள் பெரிய அளவுக்கு திரண்டு நிற்கிறார்கள் என்று எடுத்துரைப்பதும் இயல்பு தான். இப்பொழுது திராவிட முன்னேற்றக் கழகம் இருநூறு சட்டமன்ற தொகுதிகளுக்கு மேல் கைப்பற்றும் என்று ஸ்டாலின் முதற்கொண்டு அவருடைய தளபதிகள் எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் மனமறிந்து சொல்லக்கூடியதா அது? அவர்கள் மனதளவில் அச்சத்தோடு இருக்கிறார்கள். எப்பொழுதுமே திராவிட முன்னேற்றக் கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு தொடங்கி இன்று வரையில் ஒரு முறை ஆட்சிக்கு வந்தால் மறுமுறை வருவது கிடையாது. இந்த முறையும் அதுதான் நிகழ்ந்து விடுமோ என்ற அச்சத்தின் பார்ப்பட்டு தான் அவர் இப்பொழுது மக்களுடன் ஸ்டாலின் என்னென்னவோ பெயர்களில் அவர் மக்களை சந்திப்பதற்கு புறப்பட்டிருப்பதற்கான அடிப்படை காரணமே இந்த ஆட்சியை இழந்து விடுவோம் என்கிற புரிதல் அவருக்கு இருப்பதனால் தானே. ஆனாலும் அவர் இருநூறு தொகுதிகளுக்கு மேல் திராவிட முன்னேற்றக் கழகம் கூட்டணி கைப்பற்றும், மீண்டும் நாங்கள் ஆட்சிக்கு வருவோம் என்று சொல்வதுதான் அவருக்கு அவருடைய தலைமைக்கு ஏற்றது. அதை நாம் குறையாக சொல்ல முடியாது. அதே போன்று எடப்பாடி அவர்கள் இன்றைக்கு யாரும் எதிர்பாராத வகையில் எடப்பாடி அவர்கள் சென்ற இடங்களிலெல்லாம் மிக பெரிய அளவிற்கு கூட்டம் கூடியிருக்கிறது. நீங்கள் அந்த கூட்டத்தை பார்க்கிற பொழுது, அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய உணர்ச்சி ததும்பும் சூழலை பார்க்கிற பொழுது நிச்சயம் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மீது உள்ள வெறுப்பை எடப்பாடியின் பக்கம் ஆதரவாக கொண்டு வந்து சேர்ப்பதற்கு மக்கள் தயாராகிவிட்டார்கள் என்பதுதான் இதில் வெளிப்படையாக தெரிகிறது. எனவே கூட்டத்தை அவர் பார்த்திருக்கிறார், பல இடங்களில் சென்றிருக்கிறார். திருவாரூரிலே அவருக்கு மிக பிரம்மாண்டமான கூட்டம் கூடியிருக்கிறதே. கலைஞர் பிறந்த இடமாகிய அந்த திருவாரூர் திருக்குவளை தான் அவர் பிறந்தார், திருவாரூருக்கு அருகில். அந்த இடத்திலேயே பிரம்மாண்டமான கூட்டம் வருகிற பொழுது உண்மையிலேயே திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு எதிராக மக்களுடைய மனோநிலை இருப்பதை அவர் நாடி பிடித்து பார்த்திருக்கிறார். அதனால் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தனித்தே ஆட்சியை அமைக்கும், இதில் கூட்டணி ஆட்சி என்று சொல்வதற்கு ஒன்றுமில்லை என்று சொல்கிறார். அதே நேரத்தில் அதிமுக பாஜக கூட்டணி தொடரும் என்பதைத்தான் அவர் உறுதிப்படுத்தியிருக்கிறார். பாஜகவோடு எங்களுக்கு சில சங்கடங்கள் இருக்கின்றன என்றோ, அமித்ஷாவோடு எனக்கு சில நெருடல்கள் இருக்கின்றன என்றோ அவர் எதையும் சொல்லவில்லை. அதனால் அமித்ஷா கூட்டணி ஆட்சிதான் அமையும், அந்த ஆட்சியில் பாஜகவும் இடம்பெறும் என்று சொன்னால் அது அவருடைய கட்சி சார்பாக சொல்ல வேண்டியதுதான்.
எனவே ஒவ்வொரு கட்சியும் தன்னுடைய நிலைப்பாட்டை உறுதிப்பட வெளிப்படுத்துவது என்பது இயல்பானது, இயற்கையானது. அதை வைத்து கொண்டெல்லாம் நாம் ஆய்வு நடத்தக்கூடாது. இதையெல்லாம் பார்க்கும்போது எப்படியாவது அதிமுக பாஜக கூட்டணி உடைந்து விடுமா, பாஜகவை விட்டு அதிமுக தனியாக களத்திற்கு வருமா என்று மிகுந்த ஆவலோடு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறது. மற்றபடி இந்த கூட்டணி நிச்சயமாக வலுப்பெறும். அண்ணாமலையே சொல்லிவிட்டாரே, அண்ணாமலை மிக தெளிவாக நேற்றைக்கு முன்தினம் நேர்காணலில் சொல்லியிருக்கிறார், எங்கள் கூட்டணியின் சார்பாக முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி அவர்கள்தான், தேர்தல் முடிந்த பிறகு எடப்பாடி தான் முதலமைச்சர் என்று மிக தெளிவாகவே சொல்லிவிட்டார். எனவே அண்ணாமலையை வைத்துக்கொண்டு அவர் மாற்றி பேசுவார், அவர் முரண்பட்டு நிற்பார், இந்த கூட்டணியை உடைப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவார் என்பது போன்று சில உண்மைக்கு புறம்பான செய்திகளை வேண்டுமென்றே கருத்து திணிப்புகளாக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பகுதியிலிருந்து அன்றாடம் சொல்லி கொண்டிருந்தார்கள். அவற்றையெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிறார் போல் அண்ணாமலையே சொல்லிவிட்டார். அதனால் அங்கே பிரச்சனையே இல்லை, பாஜகவிலும் பிரச்சனை இல்லை. நயினார் நாகேந்திரன் நேற்று கூட பேட்டி கொடுத்திருக்கிறார், அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கும் என்கிறார்களே, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன என்று கேட்கிற பொழுது அதை எடப்பாடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் முடிவு செய்வார்கள் என்று சொல்லியிருப்பது அது ஒரு முதிர்ந்த அரசியல் தலைமைக்கு உரிய உரிய அடையாளம். தானாக எதையாவது சொல்லி பிரச்சனைகளை உருவாக்கி விடாமல், ரெண்டு தலைவர்கள் ரெண்டு அணிக்கு இருக்கிறார்கள், அவர்கள் சேர்ந்து இந்த கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்கள், எனவே அந்த இருவரும் சேர்ந்து முடிவெடுப்பார்கள் என்று இவர் சொல்கிறார். அமித்ஷாவே தெளிவாக சொல்லிவிட்டார், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி ஆட்சி, அதில் அதிமுகவின் தலைமையில் தான் அந்த ஆட்சி என்று சொல்லியிருக்கிறார். பிரச்சனை என்னவென்றால் கூட்டணி ஆட்சி அமையும் என்று பாஜகவினர் நினைக்கிறார்கள். அப்படி ஆட்சி அமைகிற பொழுது பாஜகவும் அந்த ஆட்சியில் இடம்பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். அதில் ஒரு எந்த தவறும் கிடையாது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், பிள்ளையே பிறக்கவில்லை, அதற்கு முன்பாக அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்று முடிவுக்கும் வர முடியவில்லை. இதில் பெயர் வைக்கிற அளவுக்கு நீங்கள் ஏன் வேகப்படுகிறீர்கள்? இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் நூற்றி பதினெட்டு தொகுதிகளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனியாகவே பெற்று வெற்றி கொடியை நாட்டிவிட்டால் நிச்சயம் அதிமுக தனித்து தான் ஆட்சி அமைக்கும். ஏனென்றால் எம்ஜிஆர் அதைத்தான் செய்தார், ஜெயலலிதாவும் அதைத்தான் செய்தார். தொண்ணூறு இடங்களை பெற்றுவிட்டு நீங்கள் முப்பத்தி ஆறு காங்கிரஸ் கட்சி உறுப்பினர்களுடைய ஆதரவை வைத்துக்கொண்டே தனித்து ஐந்தாண்டு காலம் கலைஞர் கருணாநிதி ஆட்சி நடத்தவில்லையா என்ன?
அதற்கே கூட்டணியில் இடமில்லை என்று அவர் சொல்லிவிட்டார். கூட்டணியை வைத்துக் கொண்டார், ஆனால் ஆட்சியில் கூட்டணிக்கு இடமில்லை என்று சொல்லிவிட்டார். அப்படியெல்லாம் எடப்பாடி சொல்வதற்கு வாய்ப்பு இல்லை. எடப்பாடிக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு நூற்றி பதினெட்டு இடங்களுக்கு மேல் அதிமுக தனியாகவே தேர்தல் களத்தில் நின்று வெற்றி வாகை சூடிவிட்டால் அவர்கள் தனித்து ஆட்சியை உருவாக்குவதில் எந்த தடையும் இருக்காது. இல்லை இல்லை நீங்கள் வந்து பாஜகவுக்கும் இடம் தந்துதான் ஆக வேண்டும் என்று பாஜகவும் வற்புறுத்த மாட்டார்கள். நூற்றி பதினெட்டு கிடைக்கவில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். எப்பொழுதுமே theory of probability, either this or that, ரெண்டு பக்கமும் நான் சேர்ந்து பார்ப்பது தான் நமக்கான பார்வையாக இருக்க வேண்டும். நூற்றி பதினெட்டுக்கு குறைவாக கிடைத்தால் எடப்பாடிக்கு வேறு வழி என்ன? அவர் இருக்கக்கூடிய கூட்டணியில் யார் யார் இடம்பெற்றிருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் தழுவி ஒரு கூட்டணி அரசை அமைக்க வேண்டிய நிர்பந்தம் வந்து சேரும்போது அதை அவரால் தவிர்க்க முடியாது. அது கூட்டணி ஆட்சியா தனிப்பட்ட ஆட்சியா என்பதை இப்பொழுது நாம் பேசுவதில் அர்த்தமே கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களுக்கு நடுவே சில குழப்பங்களை உருவாக்கக்கூடிய சக்திகள் இருக்கின்ற காரணத்தினால் இன்றைக்கு அன்வர் ராஜா புறப்பட்டு விட்டார் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம்.
ஆமாம்,
எனவே இது போன்ற குழப்பவாதிகளுக்கு இடம் கொடுக்கக்கூடாது என்பது ஒரு பக்கம். பாஜக அதிமுக கூட்டணி அமைத்து விட்டதனாலேயே அதிமுகவை பாஜக கபலீகரம் செய்துவிடும் என்றெல்லாம் அதற்கு வந்து ஒரு உள்நோக்கம் கற்பித்து இந்த பாஜகவிடம் எடப்பாடி மண்டியிட்டு நிற்பது போன்ற ஒரு சித்திரத்தை தீட்ட முயல்கிறது அல்லவா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அணி. அவற்றுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய இடத்தில் எடப்பாடி இருக்கிறார். எனவே தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களும் தெளிவாக இருக்க வேண்டும், வாக்களிக்க வரக்கூடிய மக்களுக்கும் ஒரு தெளிவு பிறக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி முடியும், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி முடிகிற இடத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனியாகவே ஆட்சியை உருவாக்கும் என்று அவர் சொல்ல வேண்டியது அவருடைய தலைமைக்கான, நிச்சயமாக அதை சொல்லித்தான் ஆக வேண்டும் என்பது அவருடைய தலைமைக்கான ஒரு சூழல். அந்த சூழலை அவர் அப்படியே வெளிப்படுத்துகிறார். அதில் ஒன்றும் தவறு இல்லை. அதை தவறாக பாஜகவில் உள்ளவர்கள் பாவிக்கவும் இல்லை. அதை எதிர்த்து பாஜகவில் ஒரு சின்ன சினுங்கல் கூட இல்லை. அதனால் எடப்பாடி சொன்னபடி அவர் நூற்றி பதினெட்டு இடங்களுக்கு மேல் அதிமுகவின் சார்பில் வெற்றிக்கனியை ஈட்டினால் அவர் தனித்து ஆட்சி அமைப்பதில் பாஜகவின் இடையூறு இருக்க வாய்ப்பில்லை. நூற்றி பதினெட்டு இல்லாமற் போனால் பாஜகவை சேர்க்காமல் ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு எடப்பாடிக்கு இல்லை. இந்த இரண்டில் ஒன்று எது என்பதை தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் நாம் பார்க்க வேண்டுமே தவிர அதற்கு முன்பே நாம் எதை பேசினாலும் அதற்குள்ளே ஒரு ஹிடன் எஜெண்டா, ஒரு உள்நோக்க திட்டம் இருக்கிறது என்றுதான் பொருள். அந்த உள்நோக்கத்தோடு திமுக கூட்டணி பேசிக் கொண்டிருக்கட்டும். ஆனால் எடப்பாடிக்கு இப்பொழுது கிடைக்கக்கூடிய வரவேற்பை பார்க்கிற பொழுது வெளிப்படையாக தெரிகிறது. ஏனென்றால் எடப்பாடி எம்ஜிஆர் இல்லை, எடப்பாடி ஜெயலலிதா இல்லை. எம்ஜிஆருடைய மிகப்பெரிய ஆளுமை, ஜெயலலிதாவுடைய மிகப்பெரிய ஆளுமை, அவர்களுக்கு கூட்டம் திரண்டது என்பது போல நீங்கள் சொல்ல முடியாது. எடப்பாடி தன் முயற்சியில் தானாக கிளைக்கழக பொறுப்பிலிருந்து மெல்ல மெல்ல வளர்ந்து வந்தவர். கடந்த முறை ஆட்சி நடத்திய பொழுது ஸ்டாலின் ஆட்சியை விட எடப்பாடி ஆட்சி எத்தனையோ வகையில் சிறந்த ஆட்சி என்று மக்களே நினைக்கக்கூடிய நிலையை ஸ்டாலின் உருவாக்கி கொடுத்திருக்கிறார். எனவே எடப்பாடி யாருக்காவது நன்றி கடன் பட வேண்டும் என்றால் ஸ்டாலினுக்கு தான் அவர் நன்றி கடன் பட வேண்டும். எடப்பாடியை விட மிக உயர்ந்த ஆட்சியை ஸ்டாலின் கொடுத்திருந்தால் கதை வேறு. ஆனால் எடப்பாடியின் ஆட்சி இதை ஒப்பு நோக்குகிற பொழுது மிகச்சிறந்த ஆட்சி என்று சொல்லும் அளவுக்கு ஒரு மிக மலினமான ஊழல் மலிந்த மக்கள் விரோத ஆட்சியை நான்கு ஆண்டுகளுக்கு மேல் ஸ்டாலின் அவர்கள் தந்திருக்கின்ற காரணத்தினால் ஸ்டாலின் ஆட்சி திரும்ப வரக்கூடாது என்கிற நிலையில் எடப்பாடியின் பேச்சை கேட்பதற்கும் எடப்பாடியின் பின்னால் போய் நிற்பதற்கும் மக்கள் புறப்பட்டு விட்டார்கள். எனவே மக்களுடைய ஒரு எழுச்சியை நேரடியாக எடப்பாடியால் பார்க்க முடிகிறது. இன்னொன்றும் சொல்கிறேன், எனக்கு வியப்பாகவே இருக்கிறது. எடப்பாடி அவர்கள் தகுந்த தரவுகளை வைத்துக்கொண்டு மிகச்சரியாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான கணைகளை அற்புதமாக வீசுகிறார். எனவே எடப்பாடி அதிமுக நிச்சயம் நூற்றி பதினெட்டு இடங்களுக்கு மேல் வெற்றி பெற்று தனித்த ஆட்சியை அமைக்கக்கூடிய ஒரு சூழல் வருமானால் அதை நான் இல்லை என்று சொல்ல மாட்டேன். அதற்கான சூழல் இல்லை என்று நான் சொல்ல மாட்டேன். அப்படி ஒரு வாய்ப்பும் இருக்கிறது.